வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவரும் தளர்வா பகிர்ந்து கொள்ளும் மனநிலையில ரிலாக்ஸ் ஆயிருங்க. நம்மளுடைய நன்மைகளையும் இறை குணங்களையும் நம்ம பகிர்ந்துக்கிற போதுதான் நமக்கு அதே விஷயங்கள் கிடைக்கும். அதனால வந்து பகிர்ந்து கொள்வதால நம்மளுடைய நன்மைகள் அதிகரிக்கும் ஒழிய குறையாது. அதனால வந்து வாங்கிக்கிற மனநிலைங்கிறது உண்மையில வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனநிலை தான். கொடுக்க கொடுக்கதான் இறையாற்றலும் நமக்கு மேம்படும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை நம்ம மேம்படுத்த வேண்டியிருக்கு. அதை மேம்படுத்துறதுக்கு ஒரே வழி நமக்குள்ள இருக்கிற இறை குணங்களை மேம்படுத்துறது தான். அதாவது அதை புரிஞ்சுக்கணும். முத அன்பா இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, தைரியமா இருக்கிறது, உறுதியா இருக்கிறது, மென்மையா பழகிறது, எல்லாரையும் மனிதர்களை நேசிக்கிறது, பிற உயிர்களை நேசிக்கிறது, பகிர்ந்து கொள்வது, இதுதான் வந்து இறை குணம். இதை நம்ம மேம்படுத்த மேம்படுத்த அதனுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய இறை பேரிறை வந்து நமக்கு உதவியா இருக்கும். அது எல்லா வகையிலையும் நம்மளுடைய நன்மைகளை பாதுகாக்கும், மேம்படுத்தும். இதை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த பகிர்தல் நிகழ்வே. நல்லது, நம்ம இறையாற்றல் பகிர்தல்ல கலப்போம். ஒரு நிமிடம் எல்லாரும் மியூட்ல போட்டுட்டு கண்களை மென்மையா மூடிக்குங்க.
நன்றி நண்பர்களே. இந்த இறைக்குடல்ல வந்து ஒன்று கலந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. நம்ம இங்க பெற்ற நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிறோம். தேவை உள்ளவங்கள்ட்ட.